மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் சார்பாக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவமனை முன்பாக உள்ள ஆதரவற்றோருக்கு பிரியாணி, வாட்டர் பாட்டில் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோவை மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் சார்பாக ஆதரவற்றோர் மற்றும் சாலையோரம் வசிப்பவர்களுக்கு ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து தினமும் உணவு வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு சமூக நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கோவை அரசு மருத்துவமனை முன்பாக உள்ள நோயாளிகள், ஆதரவற்றோர் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு பிரியாணி, வாட்டர் பாட்டில் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஏழாவது ஆண்டாக நடைபெற்று வரும் இந்நிகழ்வில் மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்டின் நிறுவன தலைவர் கோவை சுலைமான் தலைமை தாங்கினார். இதில் கௌரவ அழைப்பாளர்களாக தேமுதிக தலைவர் தொழில்நுட்ப மாநில துணை செயலாளர் ஜனா சுலைமான், கோவை மாவட்ட செல்போன் விற்பனையாளர்கள் சங்க தலைவர் மன்சூர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் அரசு மருத்துவமனை வரும் நோயாளிகள் உள்ளிட்ட நூற்றுக்கு மேற்பட்டோருக்கு பிரியாணி, வாட்டர் பாட்டில் மற்றும் இனிப்புகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் ஆலோசகர் ஜெம் சாதிக் மற்றும் நிர்வாகிகள் உம்மர், தாஹிர், அசார், சலாம், சதாம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அண்ணா இருங்க அண்ணா.
ஆ இருங்கம்மா. ஆ
உள்ள என்ன மினிஸ்டர் வராப்புல.
நீங்களும் ஒன்றா வாட்டர் பாட்டில் எல்லாம் இருங்க, ஒரே நிமிஷம். ஆ
வர சொல்லியிருக்கேன்.
இருங்கம்மா, இருங்கம்மா, இருங்க. தண்ணி ஸ்வீட் வேணும். இருங்க.
வாங்க அம்மா, வாங்க, முன்னாடி வாங்க. அப்படி எல்லாம் கொடுங்க சுலைமான் பாய். அப்படியே வாட்டர் பாட்டில்.
கொஞ்சம்.
ஃப்ளெக்ஸு இஎஃப் சாப்பாடு வாங்க.
கான்செப்ட்.
சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்காது.
இருக்கா?